வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியில் பழமையான காசி ஸ்ரீ விசாலாட்சி சமேத காசி ஸ்ரீ விஸ்வநாதர் கோயில் உள்ளது. இக்கோயிலில் மாணிக்க வாசகருக்கு உகந்த ஆனி மாதம் மகம் நட்சத்திரமான நேற்று இரவு குரு பூஜை நடைபெற்றது. இதில் சிவனடியார்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு திருவாசகம் பாடி சிறப்பு பூஜையில் பங்கேற்றனர். மாணிக்க வாசகர் சிலைக்கு அபிஷேகம், அலங்காரம் மற்றும் மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து பள்ளியறை பூஜையுடன் விழா நிறைவடைந்தது. குரு பூஜையில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். பிரசாதம் வழங்கப்பட்டது.
சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி என்னை ஆண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆபெருவாரச்சோவே. நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறி ஒன்றும் இல்லாத கூத்தந்தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு ஆபெருவாரச்சோவே. பொய்யெல்லாம் மெய் என்று புணர்முழையார் போகத்தே.
மதுரை மாவட்ட சுகாதார அலுவலர் டாக்டர் குமரகுருபரன் இவர் டாக்டர்களை தரக்குறைவாக பேசுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதுகுறித்து பொது சுகாதாரத்துறை கூடுதல் இயக்குநர் நேரில் விசாரணை நடத்தினார். அதைத் தொடர்ந்து டிஹெச்ஓ செயல்பாட்டுக்கு சில டாக்டர்கள் ஒத்துழைப்பு வழங்கவில்லை. அது தொடர்பாக விளக்கம் கேட்டு டாக்டர்கள் சிலருக்கு டிஹெச்ஓ நோட்டீஸ் வழங்கினார். இதற்கு கண்டனம் தெரிவித்து டிஹெச்ஓ மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க டாக்டர்கள் வலியுறுத்தினர். அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் சங்கம் சார்பில் மதுரை மெடிக்கல் காலேஜ் வளாகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மதுரை மாவட்டத்தில் டிஹெச்ஓ டாக்டர் குமரகுருபன் என்று ஒரு இருக்கிறார். அவர் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷ காலமாக மதுரையில் பணிபுரிகிறார். இவர் இந்த ரெண்டு வருஷ காலத்தில் பிஹெச்சி டாக்டர்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக ஹராஸ்மெண்ட்டில் ஆரம்பித்து இப்போ ஒரு எக்ஸ்ட்ரீம் போயிட்டுருக்கார். யாரையும் உரிமையில் பேசுகிறது, ராத்திரி ஒரு எட்டு மணிக்கெல்லாம் ஆஃபீஸ்க்கு வர சொல்கிறது, அங்கே வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே அவங்கள வெயிட் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் பார்க்க மாட்டேனார், உள்ளே இருந்துகிட்டே பார்க்க மாட்டார், வேறு யாராவது ஒரு ஸ்டாஃப்ட்டை வாங்கிட்டு அனுப்பிச்சி விடுங்கன்னு சொல்கிறது. அதேமாதிரி ம வீக்லி மீட்டிங்கிற பேரில் அவங்கள ஹராஸ் பண்ணுறது, லீவ் தர மாட்டேன்றது, ஏதாவது ஒரு சின்ன தவறு இருந்தாலும் அதுக்கு ஒரு என்கொயரி கூட பண்ணாமல் அவங்க மேலே செவன்டீன் பி சார்ஜஸ் போடுறது, இந்த மாதிரி பலவித ஹராஸ்மெண்ட்டில் இருந்தது. இதுக்கு நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த ஏற்கனவே டைரக்டரேட்லேருந்து ஒரு அடிஷ்னல் டைரக்டர் வந்து என்கொயரி பண்ணியிருக்கிறார். இந்த ஸ்டேஜில் நாங்களும் வந்து எங்கள் போராட்டத்தை ஒரு பாய்காட் ஆஃப் குமரகுருபன், our doctor Kumaraguruban டிஹெச்ஓவை பாய்காட் பண்ணுறோம். அவரோட மீட்டிங் அட்டன் பண்ண மாட்டோம், அவருடைய ஃபோன் கால் அட்டன் பண்ண மாட்டோம், அவர்கிட்ட டைரெக்டாக எந்த ஆர்டர்ஸும் எடுக்க மாட்டோம் அப்படின்ற போராட்டத்தை கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக நடத்திக்கிட்டு இருக்கோம்.
அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஏற்கனவே இது சம்பந்தமாக மாண்பு நம்ம நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள், செயலாளர் அவர்கள், இயக்குனர் அவர்களை நான் நேரில் ப்ரீஃப் பண்ணியிருக்கிறேன். அவங்களும் இந்த என்கொயரி ரிப்போர்ட் வந்தவுடனே நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம் உறுதி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டேஜ்லேயே இந்த இது நடந்துக்கிட்டு இருக்கும்போதே கூட சின்ன சின்ன விதத்தில் டாக்டர்ஸை மிரட்டுறதுக்கு செவன்டீன் இயர் ஒரு டாக்டர் மேலே போட்டிருக்காரு. அதை தவிர சில ஆடிட்டு அது இதுன்னு சொல்லி ஹராஸ் பண்ணுறதுக்கு பார்க்குறாரு. அதனால் இது there is a limit. இதுக்கு மேலே போகணுமானால் அரசு ராஜாஜி மருத்துவமனை பொதுக்குழுவையும் சேர்த்து நாங்கள் போராட்டத்தில் தள்ளப்படுவோம் என்பதை இந்த தர்ணா மூலம் அரசாங்கத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thiruvallur அடுத்த போலிவாக்கம் பகுதியில் சாலை விரிவாக்கப் பணிகள் நடக்கிறது. இதற்காக அங்குள்ள வேல்யூ ஸ்பேஸ் என்ற நிறுவனத்துக்கு சொந்தமான இடத்தை கையகப்படுத்தும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டனர். இழப்பீடு தொகை நாற்பத்தைந்து லட்சம் ரூபாயை வேல்யூ ஸ்பேஸ் நிறுவனத்திற்கு வழங்காமல் நில எடுப்பு தனி தாசில்தார் எட்வர்ட் வில்சன் இழுத்தடிப்பு செய்தார். இழப்பீட்டுத் தொகை வழங்க ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டு தனி tahsildar Edward Wilson value space நிறுவன மேனேஜர் ஆஸ்டின் ஜோசப்பிடம் கரார் காட்டினார். லஞ்சம் கொடுக்க மனமில்லாத மேலாளர் ஆஸ்டின் ஜோசப் Thiruvallur லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி கணேசனிடம் புகார் கூறினார். இரண்டு கட்டமாக பணம் தருவதாக கூறி முதற்கட்டமாக எழுபத்தைந்தாயிரம் ரூபாயை எட்வர்ட் வில்சனுக்கு புரோக்கர்களாக செயல்பட்ட கோமதி நாயகம் வெள்ளதுரை முன்னிலையில் வேல்யூ ஸ்பேஸ் கம்பெனி நிறுவன ஊழியர் ஒருவர் கொடுத்தார். அதை தனி தாசில்தார் எட்வர்ட் வாங்கும்போது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு இன்ஸ்பெக்டர் மாலா தலைமையிலான போலீசார் அவரை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். புரோக்கர்களாக செயல்பட்ட இரண்டு பேரும் கைது செய்யப்பட்டனர். விசாரணை நடக்கிறது.
சென்னை ஏர்போர்ட்டில் மத்திய இணையமைச்சர் முருகன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
காவல்துறையை கையில் வைத்திருக்கின்ற முதலமைச்சர் காவல்துறையினுடைய அமைச்சராக இருக்கிறாரா இல்லையா என்பதே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்னைக்கு காவல்துறையில் புகார் கொடுக்க காவல்துறைக்கு போவதற்கு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பயம் இருந்து கொண்டிருக்கிறது. சிவகங்கையில் நேற்று அஜித்குமார் என்ற சகோதரரை காவல்துறையில் க க காவல்துறையினுடைய அவருடைய கஸ்டடியில் இருக்கும் பொழுது அவரை தாக்கி அவர் கடுமையாக ம தன்னுடைய மரணம் அடைந்திருக்கிறார்கள். இதே போல் இரண்டு நாட்களுக்கு முன்னால் நம்மளுடைய திரு திருத்தணிக்கு பக்கத்தில் கனகம்மா சத்திரம் என்ற போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கர்ப்பிணி பெண் புகார் கொடுக்க சென்ற பெண்ணை அங்கு தாக்கியிருக்கிறார்கள். இதெல்லாம் என்ன காட்டுதுன்னா காவல்துறையினுடைய மொத்த செயல்பாடும் சைபராக இருப்பதை காட்டுகிறது. முதலமைச்சர் செயல்படாத முதலமைச்சராக இருப்பதை காட்டுகிறது. காவல்துறையை தன்னோட கையில் வச்சுக்கிட்டு ஒரு வேலையும் செய்யாமல் சட்டம் ஒழுங்கு ஒரு பக்கம் கெட்டு சீரழிந்து கொண்டிருக்கிறது, கொலை கொள்ளை ஒரு பக்கம், செயின் பறிப்பு. இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு புகார் கொடுக்க போவதற்கு போகிறவங்க போ போகிறவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை. அதே போல் கஞ்சா, போதைப் பொருள்களினுடைய நடமாட்டம், போதைப் பொருள் இன்றைக்கு புரையூடி போயிருக்கிறது. இதையெல்லாம் கவனிக்க வேண்டிய முதலமைச்சர் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கார். கடந்த நாலு வருஷம் தமிழ்நாட்டை சீரழித்து விட்டு இருக்கிறார். திமுக மிகப்பெரிய ஒரு துரோகத்தை தமிழக மக்களுக்கு செய்திருக்கிறார்கள். அது வந்து எல்லாமே வந்து எல்லாமே கூட்டல் கலக்க பெருக்கல் கணக்கு தானே. அதெல்லாம் கூட்டணி நேரத்தில் யாருடைய பலம் யார் என்ன எல்லாமே ஒன்று ஒன்று ரெண்டு அல்லது ஒன்று எல்லா கட்சிகளும் இணையிறது தானே. ஏன்னா திமுக என்ற அரக்கனை தோற்கடிக்க வேண்டும், திமுக என்ற அந்த ஊழல் பெருச்சாலையை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், திமுக வந்து இந்த சட்டம் ஒழுங்கு இன்றைக்கு திமுகனுடைய லாக்அப் டெத்துகள் இதெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு அனுப்பணும்னா ஒரு அனைத்து ஒத்த கருத்துள்ளவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.